பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், மிடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், நீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், மீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார்.
உலகெங்கும் வாழும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். DD Tamil சுதந்திர தாகம் நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி. வாரந்தோறும் தியாகிகளினுடைய தியாகத்தை, சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்ற வீரர்களை பற்றி, சாதாரண மனிதர்களை பற்றியும் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு மாவட்டங்களும் தங்களுடைய பங்கை தந்திருக்கிறது. அந்த வகையிலே கோவையில் மாணவராக இருந்தபோது சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட கோவை அய்யாமுத்து அவர்களை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். கோவை அய்யாமுத்து மாணவராக இருக்கையில் வ உ சிதம்பரம் பிள்ளையையும் சுப்பிரமணிய சிவாவையும் காவல்துறையினர் கைவிலங்கிட்டு அழைத்துச் சென்றதை நேரடியாக பார்க்கிறார். அதுதான் தன்னை சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட வைத்த காட்சி என்று அவர் சொல்கிறார். தன்னுடைய ஜாதியினருடைய எதிர்ப்புகளுக்கு நடுவே தலித் மாணவர்களுக்கு பாடசாலையை நடத்தினவர். உண்மை நாடுவோர் சங்கம் ஒன்றை நிறுவி கிராம வாலிபர் பலர் அதில் பங்கு கொண்டு பல விஷயங்களை பற்றி விவாதிக்க செய்தவர்தான் நம்முடைய கோவை அய்யாமுத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் சாத்தான்குளத்தில் பேசிய உரைக்காக ஆறு மாதம் சிறை தண்டனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டில் புஞ்சை புளியம்பட்டியில் தாழ்த்தப்பட்டோர் பொது கிணற்றில் நீர் இறைக்கும் உரிமைக்காக நடந்த போராட்டத்தில் மனைவியுடன் கலந்து கொண்டார். போலீஸ் தடியடியில் காயமடைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு லண்டனில் நடைபெற்ற வட்டமேஜை மாநாட்டில் கலந்து கொண்டு தாயகம் திரும்பிய காந்தியை பிரிட்டிஷ் அரசு மும்பையில் கைது செய்ததை எதிர்த்து போராட்டத்தில் ஐயாமுத்துவும் அவருடைய மனைவி கோவிந்தம்மாளும் கலந்து கொண்டார்கள். கோவிந்தம்மாள் மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் கைது செய்யப்பட்டு ஆறு மாதம் தண்டனை பெற்று வேலூர் சிறையிலே அடைக்கப்பட்டார்.
ஐயாமுத்துவுக்கும் ஆறு மாதம் சிறை தண்டனை. ஆனால் இவர் கோவை சிறையில் அடைக்கப்பட்டார். ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டும். சுதந்திர போராட்டத்திற்காக மெத்த படித்தவரான ஐயாமுத்து தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் மனைவியோடு சேர்ந்து போராடினார். சுதந்திரத்திற்காக தனியாக போராடுவது என்பது வேறு, ஆனால் மனைவியோடு சேர்ந்து போராடுவது என்பது அவர்கள் இருவருக்கும் நுடைய கொள்கை லட்சியம் என்பது இந்த நாட்டினுடைய சுதந்திரம். வாவிசனுடைய அந்த தண்டனையை நேரடியாக பார்க்கிறார். பார்த்த உடனே தான் அவருக்கு மனசு மாறுகிறது. ராஜாஜி விடுத்த அழைப்பை ஏற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு திருச்செங்கோட்டில் நடைபெற்ற சிறை நிரப்பும் போராட்டத்தில் ஐயாமுத்துவும் அவரது மனைவியும் பங்கு கொண்டு ஆறு மாதம் கடுங்காவல் தண்டனையை அனுபவிக்கிறார்கள். ஐயாமுத்துவும் அவர் மனைவியும் பல ஊர்களில் கள்ளுக்கடை மறியல் போராட்டத்திலும் கலந்து கொண்டவர்கள். கோவை ஐயாமுத்து சுதந்திரத்திற்கு பின்னர் கதர் இயக்கத்திலும் கிராம நிர்மாணத்திலும் பணியாற்றியவர். இந்த கதர் இயக்கம்தான் அவருடைய வாழ்நாள் முழுக்க இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நாசிக் காங்கிரஸ் மாநாட்டுக்கு பின் சிறிது காலம் தீவிர அரசியலை விட்டு ஒதுங்கியிருந்தார். காந்தியின் அறிவுரைப்படி கதர் இயக்கத்தை கோவையில் ஆரம்பித்தவர். ஆங்காங்கே ராட்டையில் நூல் நூற்பவர்களுடைய நூல்களை வாங்கி திருப்பூர் காதி வஸ்திராலயத்திற்கு அனுப்பி வைத்தார். அவரே கோவையில் ஒரு கதர்கடையை துவங்கி கதர் விற்பனையை மேற்கொண்டார். இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். கோவை ஐயாமுத்து என்பவர் சாதாரணமான ஒரு சராசரி படிப்பு படிக்கவில்லை. அவர் படித்ததெல்லாம் ஆங்கில வழி கல்வி. கோவையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பள்ளிகளில் படித்திருக்கிறார். வெளிநாட்டுக்கு சென்று படித்திருக்கிறார். வெளிநாட்டுக்கு சென்று வேலை பார்த்திருக்கிறார். அந்நிய துணியை உடுத்துவதில் அவ்வளவு ஆர்வமிக்கவர். தாயகம் திரும்புகிறார். வந்த பிறகு இந்த கதர் இயக்கத்தில் பட்டபோது அவருடைய வாழ்க்கையினுடைய எல்லா விஷயங்களும் மாறியிருக்கிறது. கதரை நாம் நாடு முழுக்க கொண்டு செல்ல வேண்டும். குறிப்பாக தமிழகத்தினுடைய ஒவ்வொரு கிராமத்திற்கும் அதை கொண்டு சென்றவர். கோவையில் அகில பாரத சர்க்கார் சங்கத்தினுடைய கதர் உற்பத்தி சாலையை அவர் நிறுவுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரை கதர் இயக்கத்தினுடைய தீவிர வெற்றிக்கு காரணமாக இருந்தவர் தான் நம்முடைய ஐயாமுத்து அவர்கள். ஊர் ஊராக சென்று கிராம மக்களை கதர் நூற்கவும் கதர் உடைகளை அணியவும் நூற்று நூலை திருப்பூர் காதி வஸ்திராலயத்தில் கொடுத்து துணியாக வாங்கி அணியும்படியும் பழக்கப்படுத்தியவர். தமிழ்நாடு சர்க்கார் சங்கத்தினுடைய தலைவராக விளங்கிய போது ஐயாமுத்து புதிய நூற்பு கருவிகளை அறிமுகப்படுத்தினார். இடைத்தரகர்கள், இந்த இந்த நூற்பு தொழிற்சாலையில் மட்டும் இடைத்தரகர்கள் நிறைய பேர், அதாவது தொழிலாளிகளை விட இடைத்தரகர்கள் அதிகமாக சம்பாதிப்பார்கள். ஆகவே அந்த இடைத்தரகர்களை முற்றிலுமாக ஒழித்தவர். பல நூற்பு போட்டிகளை நடத்தினார். நூல் நூற்போருக்கு ஊக்கப்பரிசாக சேலைகள் அளித்தார். உயரக சாயங்களும் அச்சுகளும் பயன்படுத்த வழி செய்தார். நூற்பு கண்காட்சிகளையும் நடத்தினார்.
காந்தி நடத்திய புதிய சர்க்கா வடிவமைப்பு போட்டியில் கோவையிலிருந்து பலர் கலந்து கொள்ள வழிவகை செய்தவர். கதர் இயக்கத்திலேயே ஐயாமுத்துவினுடைய முதன்மை பங்களிப்பு இருந்தது. ஆகவே அவர் கதர் ஐயாமுத்து என்றே கோவையில் அழைக்கப்பட்டார். இது மட்டுமல்ல, வைக்கம் போராட்டத்திலும் கலந்து கொண்டவர். இந்த ஐயாமுத்துனுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவர் நன்கு படித்தவர், மிகப்பெரிய தலைவர்களோடு பழகியவர். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஈவேரா பெரியாரோடு பழகியிருக்கிறார், ராஜாஜி அவர்களோடு பழகியிருக்கிறார், காந்தியோடும் நெருங்கிய தொடர்பு வைத்தவர். ஆகவே கோவை ஐயாமுத்து அவர்கள் வைக்கம் போராட்டத்திலும் கலந்து கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஈவே ராமசாமி அவர்கள் வைக்கம் போராட்டம் நடத்துகிறார். அந்த வைக்கம் போராட்டத்தில் முதலில் சிறை தண்டனை பெற்ற தமிழர் கோவை ஐயாமுத்து தான். ஊர் திரும்பிய ஐயாமுத்து ராஜாஜி தலைமையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. வைக்கம் போராட்டத்திற்கு மக்களிடம் நிதி திரட்டினார் ஐயாமுத்து. பின்னர் சுசீந்திரம் ஆலய பிரவேச போராட்டத்திலும் தீவிரமாக பங்காற்றியவர். காங்கிரஸில் இருக்கையிலே கோவை ஐயாமுத்து ஈவேரா அவருடன் அணுக்கமான உறவை கொண்டிருந்தார். அந்த நட்பையும் பின்னர் வந்த விளக்கத்தையும் தன்னுடைய வரலாற்று நூலிலே பதிவு செய்துள்ளார். குடியரசு பத்திரிகையை ஈரோட்டிலிருந்து சென்னைக்கு கொண்டு சென்று அங்கிருந்து வெளியிட ஐயாமுத்துவை பெரியார் நியமித்தார். பின்னர் பெரியாரினுடைய ஏற்பட்ட ஒரு சின்ன பிரச்சனை காரணமாக குடியரசு இதழிலிருந்து விலகிட்டார். காந்தியோட இவருக்கு இருந்த தொடர்பு என்பது மிக மிக முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கோவைக்கு வருகை தந்த காந்தியின் உரை கேட்டு கோவை ஐயாமுத்துவும் அவருடைய மனைவியும் காங்கிரஸில் இணைந்து சுதந்திர போராட்டத்திற்காக பணியாற்றினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று முதல் அரிஜன இயக்கத்தில் ஈடுபட்டார். அதாவது இவர் உயர் வகுப்பை சார்ந்தவராக இருந்தாலும் கூட அர்ஜுனுடைய இயக்கத்தில் ஈடுபட்டு அவர்களுடைய முன்னேற்றமே தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரு குறிக்கோளாக கொண்டார். காந்தியடியோடு நேரடியாக தொடர்பு கொண்டவர். காந்தியுடன் கொண்ட ஒரு கருத்து வேறுபாடு இருந்து அவரிடமிருந்து விலகி வருகிறார். திருச்செங்கோட்டையில் சவுந்தரா கைலாசத்தினுடைய தாய் வழி பாட்டனரான பி கே ரத்தின சபாபதி கவுண்டர் எனும் ஜமீன்தார் கொடுத்த நிலத்தில் ராஜாஜியால் காந்தி ஆசிரமம் ஒன்று தொடங்கப்பட்டது. அதில் ஐயாமுத்து பெரும் பாடுபட்டு கட்டடங்களை உருவாக்க துணை புரிந்தார். அந்த ஆசிரமத்தில் இருந்தவர்கள் ராட்டையில் நூல் நூற்க வேண்டும். அங்கு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கல்வியும் ராட்டை நூல் நூற்கும் பயிற்சியும் தரப்பட்டது. தீவிரமாக மதுவிலக்கு பிரச்சாரமும் நடத்தப்பட்டது. அதற்கு பிறகு ராஜாஜியோட இருக்கக்கூடிய தொடர்பு என்பது ஒரு மிக மிக நெருக்கம். இவர் அவர்களை தாண்டியும் காந்தி அவர்களையும் தாண்டி ராஜாஜியோட மிக நெருக்கமாக இருந்தார். கோவை ஐயாமுத்துவிற்கு ராஜாஜியோடு இருந்த நெருக்கம் என்பதை விட பற்று என்றே நாம் அதை சொல்லலாம். சி ராஜகோபாலாச்சாரியரிடம் பற்று கொண்டிருந்த ஐயாமுத்து ராஜாஜி என் தந்தை என்னும் ஒரு நூலை எழுதினார். ராஜாஜி என் தந்தை என்னும் அந்த நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளியாகிறது. அதற்கு அணிந்துரை எழுதியவர்கள் மபொசி. ஒரு அற்புதமான அணிந்துரை அது. அதில் ஐயாமுத்துவை பற்றி மபொசி அவர்கள் சொல்கிறார், அடங்கா பிள்ளையிடம் அன்பு காட்டும் தந்தையைப் போல ஐயாமுத்துவிடம் அன்பு காட்டினார் ராஜாஜி என்று மபொசி தன்னுடைய வார்த்தைகளினால் அதை வசீகரித்திருப்பார். அதாவது ஐயாமுத்து யாருக்குமே அடங்க மாட்டார். ஏன்னா அவர் மெத்த படித்தவர், வசதியானவர், எல்லா வசதிகளும் இருக்கிறது.
அவருக்கு ஒரு கொள்கை இருக்கிறது. ஆனால் அந்த கொள்கையில் எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும் கருத்து வேறுபாடு ஏற்படுகின்ற போது அதிலிருந்து வெளியே வருகிறார். ஆனால் ஒரு விஷயத்தை நாம் மிக மிக முக்கியமாக கவனிக்க வேண்டும். எவ்வளவு கருத்து வேறுபாடு இருந்தாலும் சுதந்திர தாகம், சுதந்திர போராட்டத்தில் அவர் தன்னுடைய இலக்காக கொண்டார். ரெண்டு விஷயத்தை அவர் தன்னுடைய வாழ்க்கையில் முழுவதும் செய்திருக்கிறார். ஒன்று கதர் இயக்கம், இன்னொன்று ஏழைகளுக்கு, குறிப்பாக அர்ஜன மக்களுக்கு அவர் பாடுபட்டிருக்கிறார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை சுதந்திர கட்சியில் பணியாற்றியவர். அதிலிருந்தும் விலகுகிறார். பொள்ளாச்சியில் தன்னுடைய இல்லத்துக்கு ராஜாஜி இல்லம் என்று பெயர் சூட்டியிருக்கிறார். கோவை அய்யாமுத்து நாடக வாழ்க்கையும் மிக மிக முக்கியமானது. அந்த காலகட்டத்தில் எழுத்தாளர்கள் கவிதை மூலமாக சுதந்திர தாகத்தை ஏற்படுத்தியார்கள். அதில் மிக மிக முக்கியம் நாடக வாழ்க்கையும் கூட. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் ஐயாமுத்துவினுடைய மூத்த சகோதரர் நஞ்சப்பன் கோயம்புத்தூர் ஆதம்சா மக்கான் கொட்டகையில் நடைபெற்ற நல்லத்தங்கால் நாடகத்தில் சிறுவனாக வேடமிட்டார். அந்த நாடகமே தன்னை கலை இலக்கிய தளம் நோக்கி ஈர்த்தது என்று ஐயாமுத்து பதிவு செய்துள்ளார்கள். அது மட்டுமல்ல, ஐயாமுத்து அவர்கள் எழுதிய நச்சு பொய்கை அல்லது நாரியர் வேட்கை என்னும் நாடகத்தை மதுரை தேவி பால வினோத சபை நிகழ்த்தக்கூடாது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாலில் சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் தடை விதித்தார். பிறகு அந்த தடை திரும்ப எடுக்கப்பட்டது. இதில் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். அன்றைக்கு இருக்கக்கூடியவர்கள் சுதந்திர தாகத்தை, சுதந்திர போராட்டத்தை நாடகம் மூலமாகவும் வடிவமைத்தார்கள். அந்த மாதிரி நாடகத்திற்கு தடை விதித்தது இருக்கிறது. இவருடைய நாடகத்துக்கும் தடை விதித்து பிறகு அதை அவர்கள் அனுமதித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இதழியல் துறை, அதாவது சுதந்திர போராட்டத்தில் இன்றைக்கி நமக்கு நிறைய வசதிகள் இருக்கிறது, சமூக வலைத்தளங்கள் இருக்கிறது. அன்றைக்கு இதழ் என்பது மிக மிக முக்கியம். அதன் மூலமாகத்தான் சுதந்திரத்தினுடைய அந்த பற்றை அவர்கள் எல்லோரிடமும் கொண்டு சென்றார்கள். ஆகவே கோவை ஐயாமுத்தினுடைய வின்சென்ட் சகோதரர்கள் தொடங்கிய இருமொழி இதழான மகாஜன நேசன் இதழில் தமிழ் பகுதிக்கு இவர் ஆசிரியராக பணியாற்றினார். கதர் இயக்கத்திற்கு குடிநூல் என்னும் இதழை நடத்தினார். ஈவேரா நடத்திய குடியரசு இதனுடைய பொறுப்பாசிரியராகவும் பணியாற்றியவர். இலக்கியம், அதாவது இதழோடு சேர்ந்துதான் இலக்கியம். எனது நினைவுகள் என்ற இவருடைய தன் வரலாற்று நூல் தமிழக அரசியல் வரலாற்று ஆவணமாக உள்ளது. நீங்கள் வந்து எனது நினைவுகள் என்று கோவை ஐயாமுத்தினுடைய நூலை படித்தாலே தமிழர்களுடைய சுதந்திர போராட்டத்தினுடைய வீரர்களுடைய நினைவுகள் ஆவணமாக இருக்கிறது. அதை தமிழ் எழுதப்பட்ட தன் வரலாறுகளில் மிகச்சிறந்த சிலவற்றில் என்று ஒன்றாக கருதப்படுகிறது. இவருக்கான விருதுகள் என்று பார்த்தோம் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்திரா காந்தி அவர்கள் டெல்லி சுதந்திர தின வெள்ளி விழாவில் ஐயாமுத்துவுக்கு தேசபக்தர்களுக்கான தாமிர பத்திரம் வழங்கினார். இவருடைய மறைவு மூன்று முறை இதய நோயால் தாக்கப்பட்டு நலிவுற்ற ஐயாமுத்து டிசம்பர் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் காலமானார். ஐயாமுத்து காலமான அடுத்த வாரமே இருபத்தேழு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அவருடைய துணைவியார் கோவிந்தம்மாளும் காலமானார். இரண்டு பேர்களுமே சேர்ந்து சுதந்திரத்திற்காக போராடியவர்கள். இதில் ஒரு ஒற்றுமை பார்க்கணும். தன்னுடைய கணவர் இறந்த ஒரு வாரம் ஒரு மாதம் கூட அவங்களால தாக்கு பிடிக்க முடியவில்லை. அந்த அளவுக்கு அவர் அவர்களை நேசித்திருக்கிறார்கள். ஐயாமுத்துவும் கோவிந்தம்மாளும் விரும்பபடியே அவருடைய நிலம் சர்வோதய சங்கத்துக்கு அளிக்கப்பட்டதுக்கு. தேசத்துக்காக சிறை செல்வதை இன்பமாக எண்ணியதாலோ என்னவோ தேகத்துக்கான இன்பத்தை மறந்துவிட்டார்கள். ஐயாமுத்து அவர்கள் நமக்கு விட்டு சென்றது அவரது வாரிசுகளை. ஆம், அவரது நூல்கள் தான் அவருடைய வாரிசு. இந்த தம்பதியர்களுக்கு வாரிசு இல்லை. வாழ்க்கை முழுவதும் சுதந்திர போராட்டத்திற்காகவே போராடியவர்கள். தேச விடுதலை போராட்ட வீரர், சிறைக்கு அஞ்சாத சிங்கம், சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி காணாத தலைவர், நேர்மைக்கும் தூய்மைக்கும் வாய்மைக்கும் நிறைகுடமாக திகழ்ந்தவர், அயர்வறியாத உழைப்பாளியனை மகாத்மா காந்தியடிகள் இவரை பாராட்டுகிறார். அதாவது இவர் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் அவரது தேசத்தொண்டு என்பது நிலைத்து நிற்கும். கதர் இவருடைய வாழ்க்கையில் மிக மிக முக்கிய இடத்தை பெற்றது. ஆடை விற்க வந்தவர்களிடம் அடிமைகளாகினோம், கதர் ஆடை அணிந்தவர்களால் நாம் சுதந்திரம் வாங்கினோம் என்பதை கோவை ஐயாமுத்து அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு சொல்லாமல் சொல்லுகிறது. கதர் என்பது ஆடை மட்டுமல்ல, நம் அடையாளம். கதர் ஆடை மட்டுமல்ல, அகிம்சையினுடைய ஆயுதம். தறி நெய்யும் போது வரும் சத்தம் வெறும் சத்தம் அல்ல, அது இந்தியாவினுடைய இதய துடிப்பின் சத்தம். கோவை ஐயாமுத்துவினுடைய மூச்சுக்காற்று நின்றாலும் ஒவ்வொரு வீட்டிலும் தறி நெய்யும் போது வரும் சத்தத்தில் அவருடைய இதய துடிப்பு சத்தமும் கேட்டுக்கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஆகவே தறி நெய்வது, அதே போன்று அரிஜன மக்களுக்காக பாடுபடுவது, கதர் இயக்கத்தை ஆரம்பித்தது என்று கோவை ஐயாமுத்தினுடைய தியாகம் வாழ்வில் என்றும் மறக்க முடியாத ஒன்றாகும். ஆகவே இந்த சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் நாம் கோவை ஐயாமுத்து அவர்களை பற்றி பார்த்தோம். இனி வரும் வாரங்களில் தியாகங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம், வந்தே மாதரம்.
தாயின் மணி கொடி வாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரி தாயின் மணி கொடி வாரி.